ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய வெஜிடபிள்ஸ் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு ஒரு சிம்பிளாக ஒரு குருமா செஞ்சு காமிக்கிறேன். அதுவும் குக்கர்லேயே செய்கிறதால ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப நேரம் நீங்கள் கிச்சனில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா காய்கறியும் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு எல்லாமே குக்கரில் தாளித்து விட்டுட்டோம்னா ஒரு நாலு விசில் வந்தால் போதும், குக்கரில் ஈஸியாக குருமா ரெடி ஆகிடும். இது சாதத்துக்கு நல்லாயிருக்கும், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்குன்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. சப்பாத்தி குருமானா கொஞ்சம் அதை கொஞ்சம் நேரம் நீங்கள் அடுப்பில் வச்சிங்கனாலே கொஞ்சம் திக்காயிடும். அது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசைக்கும் மேட்ச் ஆகிடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நான் வந்து காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன், உருளைக்கிழங்கு, கேரட் மூணையும் இன்றைக்கி போட்டு நம்ம குருமா வைக்க போகிறோம். நம்ம பாத்திரத்தில் வைக்கிறத விட குக்கரில் அப்படியே தாளித்து விட்டுட்டோம்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும் நம்மளுக்கு. குக்கர் சூடானவுடனே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன், சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். தாளிக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போடுறேன். சோம்பு தான் குருமாவுக்கு வாசனையை கொடுக்குது. ஏலக்காய் நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு நாலு பட்டை துண்டு போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்ச உடனே இதில் வெங்காயத்தை சேர்த்துடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி ஒரு நாலு பச்சை மிளகா உடச்சி போட்டிருக்கேன். நீங்கள் காரம் கம்மியாக வேணும்னா பச்சை மிளகாவை குறைச்சிக்கோங்க. வெங்காயம் பாதி வதங்கின உடனே ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருக்கேன். பெருசு பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன், பார்த்தா தெரியும் பாருங்கள். ஏன்னா குக்கரில் தானே வைக்க போகிறோம், அது அப்படியே குழஞ்சி போயிடும். கட் பண்ணுறப்பே ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா ரொம்ப பொடி பொடியாயிரும். கொஞ்சம் பெருசாக கட் பண்ணும்போது நம்மளுக்கு குருமாவில் அது கரையாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கு. அது கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் சேர்த்தே வதக்கிடலாம். இப்போ தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போடுறேன் நான். குருமா நல்லா வாசமாக இருக்கும். மல்லி வாசனை அடிச்சதுன்னா குருமாக்கே அதான் டேஸ்ட்டையும் கொடுக்கும், வாசத்தையும் கொடுக்கும். இது வந்து கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சப்பொடி அரை ஸ்பூன். மஞ்சத்தூள் சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கொஞ்சமாக போடுவாங்க, கால் ஸ்பூனுக்கு குறவா. மஞ்சத்தூள்லாம் நிறைய சேர்த்துக்கணும், அப்போ தான் உடம்புல உள்ள கிருமியெல்லாம் போகும், உடம்புல உள்ள புண்ணெல்லாம் ஆறிடும். வயிற்றுக்குள்ளே இருக்கும் பார்த்தீங்களா, குடல் புண்ணெலாம் ஆறும்னு சொல்லுவாங்க. அதனால் மஞ்சள்லாம் சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்குவோம். கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மசாலா நல்லா வெந்துடட்டும். இது நார்மலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச மெத்தடு தான், இருந்தாலும் தெரியாதவங்க கற்றுக்கோங்க.
டக்குன்னு செஞ்சிடுற குருமா அப்படிங்கிறதால நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப நேரம் கிச்சனில் நின்று அந்த சூடுலேயே இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, வெஜிடபிள்ஸ் நல்லா கழுவி வச்சுக்கணும். காய்கறியெல்லாம் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கணும். அது மாதிரி காலிஃப்ளவரை கொஞ்சமாக வெந்நீரில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் உள்ள மண்ணும் போயிடும், குட்டி குட்டி பூச்சி இருக்கும் அதுவும் போயிடும். காய்கறியெல்லாம் போட்டுட்டு நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு இது வேகிறதுக்கான தண்ணியை இதில் சேர்த்துருவோம். எல்லா மசாலாவும் போட்டுட்டோம். அதனால் வேகிறதுக்கான தண்ணி சேர்த்துட்டு தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் கூட இப்போவே சேர்த்துடலாம். சில பேர் வந்து குக்கரை இறக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காவை போட்டு அதை கொஞ்சம் நேரம் சூடு பண்ணுவாங்க. அதெல்லாம் தேவைப்படாது, அப்படியே போட்டுடலாம் தேங்காவை. கால் மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், ப்ளைன் தேங்காய் தான். அப்படியே அரைச்சி பேஸ்ட்டாக அதில் போட்டு கலந்துக்குவாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு நாலு முந்திரி பருப்பு கூட போட்டு அரைச்சிக்கலாம். நான் போடலை இன்றைக்கி. அது கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மையாக இருக்கும், அது டேஸ்ட் பிடிக்கிறவங்க போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு மூடிட்டு நாலு விசில் வந்தோடனே இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நாலே விசில் தான். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் நம்ம குருமா. இது எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லா மேட்சாக இருக்கும். சரியான சைட் டிஷ்ஷுன்னு சொன்னால் இதுவாக தான் இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.